வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் மன்றத்திலிருந்து பார்த்தீங்கன்னா டிரைவருக்கான ரிசல்ட் மற்றும் டைப்பிஸ்ட்கான ரிசல்ட்டு எக்ஸாமினோட ரிசல்ட் வந்து போட்டிருக்கிறாங்க. இதுக்கான கட் ஆஃப் மதிப்பெண் கால்குலேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டு ப்ராக்டிக்கலான செல செலெக்ஷன் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இப்போ இந்த டிரைவர் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவரேஜாக எவ்வளோ மார்க் எடுத்துருக்கணும் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் ரிசல்ட்டை பார்த்துருப்பீங்க. பார்ட் ஏ பார்ட் பியில் எவ்வளோ மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட் ஏல இங்கே டிரைவருக்கு வந்து முப்பத்தி நான்கு மதிப்பெண்கள், பார்ட் பிற்கான பணியிடம் வந்து மொத்தம் வந்து பதிமூணு வேக்கன்சி வந்து இருக்குது. ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாகவும் ஒரு ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கண் இந்த காலி பணியோட எண்ணிக்கை வந்து சில நேரங்களில் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பதிமூணு வேக்கன்ட் இருக்குது. ஜிகேயில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி மதிப்பெண்கள் வந்து கேட்டிருந்தாங்க. பொது தமிழில் ஐம்பது மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பார்ட் ஏல தமிழில் குறைஞ்சபட்சம் நாற்பது சதவீதம், அதாவது இருபது மதிப்பெண்கள் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா பார்ட் பியோட இதை வந்து அவங்க மதிப்பீடு செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்ட்டு ஏல வந்து பத்தொம்பது மார்க் எடுத்துகிட்டு இந்த பார்ட்டு பி எழுபத்தஞ்சுக்கு நீங்கள் எழுபத்தஞ்சி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அவங்கள வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக கம்பல்சரியாக இருபது மதிப்பெண் வந்து நீங்கள் அந்த பார்ட்டு ஏல வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் பார்ட் ஏல இருபது மார்க் எடுத்து ஜிகேயில் வந்து ஒரு ஐம்பது மார்க், அறுபது மார்க், நாற்பது மார்க் இந்த மாதிரி எடுத்துருக்கீங்க. உங்கள் கம்யூனிட்டி வைஸாக ஒரு கட் ஆஃப் போட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரி எப்படி எடுப்பாங்கன்னா ஒன் is to ten இல்லைனா கூடுதலான கால்குலேஷன் பண்ணி ஒரு கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணி, அதாவது மதிப்பெண்கள் கட் ஆஃப் மார்க் சமமான மதிப்பெண்களை பெறும் விண்ணப்பதாரர்கள் அனைவரும் செய்வோம். இப்போ சப்போஸ் வந்து கட் ஆஃப் வந்து அறுபது வைக்காங்க, உங்கள் கம்யூனிட்டிக்கு வந்து அறுபது வைக்காங்கன்னா யாரெல்லாம் உங்கள் கம்யூனிட்டியில் அறுபது மார்க் எடுத்துருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஒன் is to ப பத்துங்க பேஸில் கூப்பிட மாட்டாங்க, எல்லாத்தையுமே கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. இதே மாதிரி தான் உங்கள் டைப்பிஸ்ட்டுக்கும் இதே க மாதிரி தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்ச மதிப்பெண் வந்து இருபது மதிப்பெண் வந்து தமிழில் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கான இந்த செய்முறை தேர்வு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நூறு மார்க் இருக்குது. இதில் நாற்பது மார்க் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செய்முறை தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுநர் கோட்பாடு, வாகனத்தை இயக்குவதற்கு முன் சோதனை, பார்வை திறன், சில வாகனங்களுக்கு முன்னுரிமை, போக்குவரத்து கல்வி, வாகன இயக்கவியல் மற்றும் பழுதுபார்த்தல், ஓட்டுநருக்கான நற்பண்புகள், ஓட்டுநர் திறமை மற்றும் முதலுதவி, அவசர சிகிச்சை, பொதுவான நடத்தை மற்றும் அணுகுமுறை குறித்து பரிசோதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமான வீடியோ வந்து நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுவோம். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணிடுங்க. யாராவது மார்க்கை கம்மியாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்தடுத்து எக்ஸாம்லாம் நிறைய கால்ஃபர் பண்ணுவாங்க. அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.